எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த இடத்துல ஒரு சபை இருக்கு. இன்றையிலிருந்து கர்த்தர் உங்களை பயன்படுத்த போகிறார். இன்றிலிருந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நாங்க எல்லாம் பல வருஷம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஊழியத்துல வந்திருக்கிறோம். இந்த முதல் வருஷம் உங்களுக்கு பெரிய கிருபை. நீங்க எப்படி கிடைச்சதோ இந்த டைம் எனக்கே தெரியல. ஆமா சொல்லுங்க. நான் விபிஎஸ் ஆனதுனால யாருக்கும் இந்த நாளை கொடுக்காம இருந்தேன். ஆனா கர்த்தரோ உங்களுக்காக கிருபையால இந்த நாளை தந்திருக்கிறார். உங்களுக்கு கர்த்தர் பெரிய கிருபை செய்ய போகிறார். குடிவிலையில ஒரு பெரிய இறக்கம், பெரிய எழுப்புதல் இந்த சபையிலிருந்து உண்டாகும். அதற்கு கர்த்தர் உங்களை கருவியாய் பயன்படுத்துவார். இந்த முதலாம் ஆண்டு நிறைவு நாளில சமயம் என்னாச்சு? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முடிச்சிருவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமா, ஒன்று நாற்பது ஆகுது, அப்படிதானே? ஒரு இருபது நிமிஷம் எடுப்போமா இல்ல நிறுத்துவோமா? இருபது நிமிஷம் எடுத்துடலாமா? சரி, நான் ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ள உங்களுக்கு சில ரகசியங்களை கூட சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். எத்தனை பேர் ரெடியா இருக்கிறீங்க? சுகர் உள்ளவங்க எல்லாம் கையை தூக்குங்க. எனக்கு ஹை சுகர். ஆமேன்னு சொல்லுங்க. சுகர் கிட்ட நான் எப்போதும் சவால். ஆமேன்னு சொல்லுங்க. ஒன்னால என்ன ஒரு மண்ணும் பண்ண முடியாது. ஆமேன். நான் உன்னை நினைக்கவே மாட்டேன். உனக்காக நான் வாழவே மாட்டேன். உன்னை பற்றி யோசனையே எனக்கு இல்லை. எனக்குள்ள இருக்கிறவ என்னுடைய என்னுடைய சரீரத்தின் சர்க்கரையை சமச்சீராக்க வல்லவர். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, அதெல்லாம் நீங்க விஷ பரிசோதனை எல்லாம் செய்யாதீங்க. நான் அப்படி செய்து ஜெயம் எடுக்க எனக்கு கர்த்தர் உதவி செய்தார். கொரோனாவில் எல்லாரும் சண்டைக்கு வர்றாங்க, என்னை கொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஊரே ஊழியக்காரங்க எல்லாம் நீ ஒரு ஊழியக்காரனா, எல்லாருக்கும் அவமானத்தை உண்டாக்குறதுக்காக நீ இது நிமித்தமாக எல்லாருடைய பேர் ரிப்பேர் ஆக போகுது, ஊழியக்காரங்க ஊழியங்களுக்கு பேரெல்லாம் ரிப்பேர் ஆக போகுது, ஒழுங்கா ஆளை தேட அப்படின்னு சொன்னா நான் கடைசியில சொன்னேன், சரி எல்லாரும் எதிர்க்கிறீங்களே, எதுக்கு எதிர்க்கிறீங்க? பரவன்னு தானே எதிர்க்கிறீங்க, சாக போறவனுங்க சளியை கொடுங்க. ஆமேன்னு சொல்லுங்க. ஆமே. இப்ப சாகிறதுக்கு சளியில தானே வருது நோய். இந்த கொரோனா வந்து சளியினால தானே பரவுது. அந்த சளியை என் கையில கொடுங்க, நான் முகத்துல ராவுறேன். அந்த ராவணத்தை திரும்ப எடுத்து லேபில் கொடுத்து பரிசோதித்தா கொரோனா இல்லை, நான் பைபிள் எடுத்துட்டேன்னு பின்னாடி ஊழியத்துக்கு வருவீங்களான்னு கேட்டேன். ஆமேன்னு சொல்லுங்களேன்.
கொரோனா துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடிச்சு. நான் சொல்றேன், என் கர்த்தருடைய ரத்தத்துக்கு முன்பதாக கர்த்தர் ஒருவர் இருக்கிறார் என்று நிரூபிக்கிறதுக்கு ஒரு மனுஷன் இருந்தா கர்த்தர் நமக்காக நிற்பார். அவர் நம்மை விடுவியாமல் போனாலும், அவர் நம்மை விடுவியாம போனாலும் நான் இந்த தெய்வத்தை தான் ஆராதிப்பேன். ஆமென், ஆமென். ஒரு பக்தி வைராக்கியம் உள்ள ஜனம் எழும்பணும். தேசத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எனக்காக ஒருத்தன் இருந்தா, ஒரு நபர் இருந்தா கொரோனாவை ஓட ஓட விரட்டுவேங்கிறார். ஆமென். கொரோனா காலத்துல நான் அனுபவித்த வேதனைகளும் சோதனைகளும் பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் போலீசாரிடத்திலிருந்து வழக்குகளும் அபராதங்களும் எல்லாவற்றையும் சகித்து ஜெயம் எடுக்க கர்த்தர் உதவி செய்தார். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. செய்கிறேன். நீங்க ஒரு காரியம் புரிந்து கொள்ளணும். ஒரு வாழ்க்கை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். ஆமென். இந்த வாழ்க்கையில இந்த வாழ்க்கையில நம்ம ஏனோ தானோ என்று ஏதோ ஒரு கிருபையில வாழ்ந்து நம்ம செத்தாலும் பெரிய பிரயோஜனம் இல்லை. ஆமென் சொல்லுங்க. இந்த வாழ்க்கையில சாதிக்காம சாகக்கூடாது. இனி ஒரு சேலஞ்ச் உங்களுக்கு கிடைக்காது. ஆமென் சொல்லுங்க. ஆமென். இயேசு நமக்காக நித்திய வீடை கட்டினார். ஆமென். பரலோகத்துல நமக்காக கட்டியிருக்கிறார். அதுக்கு முன்னே நமக்கு இந்த பூமியில ஆயிரம் வருட ஆட்சி வச்சிருக்கிறார். அல்லேலூயா. இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? ஆமென். இருக்குதா? நீங்க இப்ப இருக்கிறது உண்மைதானே? இங்க இருக்கிறதுன்னு எனக்கு நான் ஏதோ ஒரு ஆவியில இருக்கிறேன்னு சொல்றவங்க ஆமென் சொல்லுங்க. யாரும் இல்லையா? எல்லாரும் அப்ப மனுஷீகத்துல அப்படி இருக்கிறீங்களா? இப்படியே இருக்கிறது உண்மைதானான்னு கேட்டேன். நீங்க மனுஷ சரீரத்தோட இருக்கிறது உண்மைதானே? அப்படின்னா பரலோகம் உண்டு, ஆயிரம் வருட ஆட்சியும் உண்டு. அதே நேரத்துல பாதாளம் உண்டுன்னு நரகம் உண்டு. ஆமென். அங்கயா இல்ல பரலோகத்திலையா என்கிறத நிர்ணயிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் தான் உண்டு, வேற ஒரு சான்ஸ் இல்லை. ஆமென் சொல்லுங்க. இனி ஒரு சான்ஸ் இல்லை சொல்லுங்க. இனி ஒரு சான்ஸ். இப்ப ஏதாவது செய்யணும்னா செய்யலாம். ஆமென். சீக்கிரம் அதுக்கு முன்ன ஒண்ணு வரப்போது என்ன தெரியுமா? எழுப்புதல். அது வருமா வராதா? நான் நம்புறேன். அந்ததுக்கு பிறகு நான் பிரசங்கம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாரும் கர்த்தரால போதிக்கப்பட்டிருப்பாங்க. எம்மா ஏன் வந்துங்கிற அப்படின்னு கேட்க வேண்டியதில்லை. ஏயா இப்படி கொஞ்சம் சோர்ந்து இருக்கிறீங்கன்னு கேட்க வேண்டியதில்லை. எல்லாரும் கர்த்தரால போதிக்கப்பட்டிருக்காங்க. உபவாச கூட்டத்துக்கு வாங்க வாங்கன்னு ஐயோ சீக்கிரம் முடிச்சுட்டு போங்க, அடுத்த ஆள் வெளியே நிக்கிறாங்க. தோவாள சர்ச்சை எதுக்கு பாஸ்டர் இவ்வளோ பெருசா கட்டுறீங்க? விசுவாசத்தோட கட்டுனேன். ராத்திரி பகல ஆராதனை நடக்கும். வந்து ஆராதித்துட்டே இருப்பாங்க, ஆராதித்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அடுத்த ஆள் வெயிட்டிங்ல இருந்துட்டே இருப்பாங்க. எப்போட இந்த ஆராதனை முடிச்சு நான் சொல்லுவேன், எப்ப மனதாகுதோ அப்ப போயிடணும். அங்க யாரும் புசிப்போம் குடிப்போம் ஒண்ணுமே இல்லை. பரிசுத்த ஆவியினால் உண்டான சந்தோஷம். மனதாக மட்டும் மன்றாடுவாங்க, ஆராதிப்பாங்க, திருப்தியா போவாங்க. அடுத்த ஆள் உள்ள வருவாங்க. ஒரு ஆராதனை ரெண்டு ஆராதனைங்கிற பேச்சே இல்லை. ஒரே ஆராதனை இருபத்தி நாலு மணி நேரம். ஏழு நாளும் வெள்ளூர் மருத்துவமனையில செவன் இன்டு ஃபோர், ஏழு இன்டு இருபத்தி நாலு. ஆமென், ஆமென். அப்படி எழுதி வச்சிருக்கேன்னா சபையில ஏன் எழுதக்கூடாது? விமான நிலையத்துல, விமான நிலையத்துல, ரயில்வே ஸ்டேஷன்ல அடைப்பு திறப்பு இல்லைன்னா ஆலயத்துக்கு அடைப்பு திறப்பு இருக்கக்கூடாது. நான் கிறுக்கன மாதிரி பைத்தியம் பேசிட்டு இருக்கு. இந்த பைத்தியம் போன்ற பிரசங்கம் ஒரு நாள் கிரியை காணும். உங்க கண்கள் காணும், உங்க கண்கள் காணும். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? நடக்கும். அதனால நான் உங்களுக்கு சொல்றேன், இப்ப ஏதாவது செய்யுங்க. என்ன? ஆமே. எழுப்புதல் வந்ததுக்கு உங்களுக்கு ஒரு பைசா தேவையில்லை. பாஸ்டர் சொல்றாரு, நான் வரும்போது எனக்கு பரிதாபமா இருந்து, எனக்கு இவரை தவிர அவரை தவிர இதை தவிர யாருமே இல்லை. யாருமே இல்லாத இருக்கிறது ஐயா நல்லது. அவர் ஒருவர் இருக்கிறார், பரலோகத்தை திறப்பார். நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், இன்றைக்கு வந்திருக்கிற எல்லாரும் கர்த்தருக்காக எழுப்புவாங்க. ஆமென், ஆமென். காலம் நிறைவேறிற்று, கர்த்தருடைய காரியம் நிறைவேறும், கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறும். இந்த ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். என்னன்னு தெரியல, இருமல் அதிகமா இருக்கு. அது பாட்டு இருந்துட்டு இருக்கு. ஆமென் சொல்லுங்க. நம்ம பாட்டு பிரசங்கம் பண்ணிட்டே இருக்கணும். எனக்கு முப்பத்தி மூணு வருஷமா வயிற்று வலி இருந்துட்டு இருந்தது. அது என்ன கொல்லும், கத்தி இருந்தா குத்தனம் போல இருக்கும். நான் என்ன செய்வேன் தெரியுமா? அது வந்த உடனே சத்தம் போட்டு பிரசங்கம் பண்ண ஆரம்பிப்பேன். அது என்ன கண்டு பயந்து ஓடும்.
ஆமென், ஆமென். பிசாசுக்கு எதிர்த்து நிக்கணும். ஆமென் சொல்லுங்க. உங்களை எது எதிரா வருதோ அதை எதிர்க்கணும். ஆமென் சொல்லுங்க. இந்த ஒரு சான்ஸ் தான் சான்ஸ், இது ஃபைனல் சான்ஸ். கர்த்தருக்காக எதையாகிலும் செய்ய ஒரு தருணத்தை தான் கர்த்தர் மனிதனுக்கு பூமியில கொடுத்திருக்கிறார். அந்த பாதாளத்துல போய் கிடந்துக்கிட்டு, ஆண்டவரே ஒரு துளி தண்ணி தாரும், ஆண்டவரே எனக்கு அது ஆத்துமா பாரம் பயங்கரமா வந்து, ஆண்டவரே என் வீட்டில் உள்ள எல்லாரையும் ரட்சியும். ஆண்டவர் சொன்னார், படுபாவி பயல, அங்க கிடந்த போதும் சுயநலவாதியா இருந்த, பாதாளத்துல வந்தாலும் என் கிராமத்தை ரட்சியும்னு கேட்காம என் வீட்டுல அஞ்சு பேர் இருக்கிறாங்க, அவங்க இந்த இடத்துல வரக்கூடாது, மற்ற அத்தனை பேர் இங்க வரட்டேன்னா நீ வரவே தப்பி தவறி அவன் கீழே கிடந்துட்டு, ஆண்டவரே இந்த வேதனை உள்ள இடத்துல ஒருத்தரும் வரக்கூடாதுன்னு கேட்டிருந்தா கூட கட்டாயம் ஆண்டவர் ஒரு சான்ஸ் கொடுத்திருப்பாரு. நம்ம எண்ணம் மாறணும். பாதாளத்துல போனாலும் சிலவங்களுக்கு எண்ணம் மாறாது. நான் சொல்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இல்லையா? இஷ்டமா ஏற்றுக்கொள்ளணும். ஆமேன்னு சொல்லுங்களேன். தகப்பன்மார் அநேகர் இல்லை. ஆமேன்னு சொல்லுங்களேன். கண்டித்து போதனை செய்கிறவர்கள் இல்லை. பாக்கத்தை நிறைக்க போதகர்கள் பெருகி கிடக்கிற காலத்தில் பரலோகத்தை நிரப்புறதுக்கு போதகர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். லாசருவான மரித்தோரிலிருந்து அவன் போனா மனம் திரும்புவார். ஆண்டவர் சொன்னார், மோசேயும் உண்டு, தீர்க்கதரிசியும் உண்டு. உங்களுக்கு கண்ணுண்டுன்னா இப்போ மோசேக்கள் உண்டு. அதை விட பவர்ஃபுல் ஆட்கள் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு கண் இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் இப்போ இருக்கிறாங்க, தீர்க்க தரிசிகள் இருக்கிறாங்க. பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படியிடாத ஏழாயிரம் பேரை வச்சிருந்தாரு. எலியா சொல்றாரு, நான் மட்டும்தான் இருந்தேன். அவர் சொல்ற, இல்லப்பா ஏழாயிரம் பேரை வச்சிருக்கிறேன். நம்முடைய ஆண்டவர் உயிருள்ளவர், அவர் தேடுகிற நபர் நீங்களா இருக்கணும். யாருக்கு அந்த கிருபை கொடுப்பாரா? தமக்கு பயப்படுகிறவர். இன்றைக்கு கர்த்தருக்கு முன்பாக பயப்படுவீங்களா? நடுங்குவீங்களா? ஆராதனை என்றது ஒரு நடுக்கம், பயத்துடனே கர்த்தரை சேவிப்பீங்களா? நடுக்கத்துடனே கழிவுங்களா? சர்ச்சிலேயே துணிகரமா தூங்குறமே, என்ன பயம்? சூப்பர் பயம். ஆமா, நான் உங்களுக்காக வாழ்த்துவேன். வீட்டுல தூக்கம் இல்லை, சர்ச்சில் வந்து தூங்குறாங்க. ஆமா, எங்களுக்கு தோவாலையில ஒரு தடவை அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க சத்தம் ஓவர், பயங்கர சத்தம், சட்டா புட்டான் சட்டா புட்டான்னு அடி கையடி ஒரு பக்கம், அல்லேலூயா அல்லேலூயான்னு சொல்ல தெரியாது, ஸ்தோத்திரம்னு சொல்ல மாட்டாங்க, ஒத்துரோ ஸ்தோத்திரம் ஆஹ் என்னதானோ சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. போலீஸ் என்ன கூப்பிட்டு, ஏன்னா நீங்க பயங்கர சத்தம் போடுறீங்களா? நாங்க சொன்ன சத்தம் போடுவோம். ட்ரெயின் போகுது, சத்தம் போட்டுட்டு தான் போகும். அது தூங்குறவனை தூங்க வைக்கும், தூங்காதவனை தூங்க வைக்காது. ட்ரெயின் சத்தத்தை யாரும் தடுக்க முடியாது. அவர் நினைச்சாரு என்ன பிடிச்சி ஒரு ஆட்டாட்டி உடனே ஆம்பளை வேற ஆஃப் ஆக்கி எல்லாம் நிறுத்துடான்னு சொல்லுவார். நான் சொன்னேன், ட்ரெயின் போயிட்டு தான் இருக்கு, பக்கத்துல மக்கள் குடியிருந்துட்டு தான் இருக்கிறாங்க, சத்தம் கேட்க தான் செய்யும், அதை நிறுத்த முடியாது. சபை என்ன சத்தம் கேட்கும். நான் பேசுறேன். நான் சொன்னேன், நாளைக்கு முழு ஜெபம் நடக்கும், சிஐடி அனுப்புங்க. என்ன அவங்க வந்தாங்க, என்ன நடக்குதுன்னு வீடியோ எடுத்தாங்க. அடிச்சு முழக்க பாட்டு நடக்குது, தூக்கம் நடக்கு. நானும் வீடியோ எடுத்து அங்க கொண்டு போய் கொடுத்தேன். இந்தா பாருங்க என்ன சத்தம் போட்டு இங்க நடக்குது, தூங்குறவன் தூங்கத்தான் செய்யறான். பயம், கர்த்தருக்கு பயப்படுற பயம். ஆண்டவருடைய பிள்ளைகளை தூங்குறவன் தூங்கத்தான் செய்வான், அவன் என்ன சத்தம் போட்டாலும் தூங்குவான். நான் சொன்னேன், எங்களால ஒரு தொந்தரவு இல்லை. வெளியே உள்ளவங்க எல்லாம் சொல்றான், உள்ளே பாருங்க, வெளியே உள்ளவங்க எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்றீங்க, உள்ள பாருங்க என்ன சூப்பரா தூங்குறான். வீடியோ சூம் பண்ணி சத்தம் பயங்கரமா இருக்கு, என் பிரசங்கம் அனல் பறக்குது, அங்க தூங்குறான். அப்ப நான் சொன்னேன், தூங்கணும்னு நினைக்கிறவன் எங்க இருந்தாலும் தூங்குவான், நாங்க எங்க வேலையை செய்வோம். ட்ரெயின் சத்தம் போடுறோம்னா சபையும் சத்தம் போடணும். நம்ம பேசணும். ஆமேன்னு சொல்லுங்க. நம்ம பேசணும். ஆமேன்னு சொல்லுங்க. இப்ப இந்த தடவை இவரும் கூட உண்டு. என்னிடத்துல சொன்னாங்க, நீங்க இந்த கிராமத்துல எல்லாம் வந்து என்கிட்ட முதல்ல ஐஸ் வைக்கிறாங்க. எப்படி ஐஸ்ன்னா, பாஸ்டர் உங்களை பற்றி எல்லாரும் நல்லா சொல்றாங்க பாஸ்டர், நீங்க நல்லா படிச்ச விவரம் உள்ள ஆளு, உங்களை பற்றி எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்கிறாங்க, தோவாள பாஸ்டர் நல்ல பாஸ்டர்னு. ஏன் பாஸ்டர் தெருவில் எல்லாம் போய் நின்றுட்டு நின்றுட்டு இந்த தெருவில் நின்றுட்டு பிரசங்கம் பண்ணி பம்புக்கு போறீங்க, உங்க இமேஜை ஏன் பாஸ்டர் கெடுக்குறீங்க? நல்ல ஐஸு, உங்களுடைய மதிப்பை ஏன் கெடுக்குறீங்க? பெரிய சர்ச்சு பாஸ்டர், உங்களுக்கு மாதிரி சர்ச்சுங்க எங்க இருக்கு? ஆ? அப்படி ஒரு சர்ச்சை உங்களுக்கு ஆண்டவர் தந்திருக்கிறாரு, அதுல உட்கார்ந்து நீங்க வெளியே போகாம நடத்துங்க. எப்போ மக்கள் வந்துட்டு தானே இருக்கு, நாங்களும் பார்த்துட்டு தானே இருக்கிறோம். எப்ப பார்த்தாலும் பஸ் ஸ்டாப்ல ஆள் இருக்குது, எப்ப பார்த்தாலும் பஸ் ஸ்டாப்ல ஏறுறவன் இறங்குறவன் இருக்கான், எப்ப பார்த்தாலும் அங்க சத்தம் கேட்டுட்டு இருக்கு. இனி எதுக்கு வெளியே தெருவில் வந்து நிக்கிறீங்க? நான் சொன்னேன், ஏசப்பா அந்த பரலோகத்தை விட்டு இந்த பூலோகத்துக்கு இறங்கி வரலைன்னா நீங்களும் நானும் இந்த நல்ல சட்டை போட்டிருக்க மாட்டோம். ஆமென், ஆமென். அல்லேலூயா. அவர் சொல்றாரு, உங்களிடத்துல பேசவே முடியாது. ஏற்கனவே சொன்னாங்க, தோவாள பாஸ்டர்கிட்ட பேச முடியாது. அல்லேலூயா சொல்லுங்க. அவன்கிட்ட என்ன கேட்டாலும் குறிச்சானுக்கு மறிச்சான்னு சொல்லிட்டு இருப்பாரு. அடுத்து சொன்னவருக்கு, ஆ சரி இன்னைக்கு நடத்துனீங்களா, இனி நடத்தக்கூடாது. நான் சொன்னேன், இனி அங்க நடத்த மாட்டேன்.
நடந்து முடிச்சாச்சு. அந்த கிராமத்துல நடத்தி முடிச்சாச்சு. அப்ப நடந்து சார் இனி எதுக்கு எழுதி கொடுக்கணும், அங்க முடிச்சாச்சு. அன்று ராத்திரி வேற இடத்துல போய் நிக்கிறேன் பிரசங்கம் பண்ணிட்டு. அப்ப வந்தாங்க, என்ன நீங்க சொல்லிட்டு, நான் அங்கதான் முடிச்சேன், என்ன இங்க நடக்குது. அல்லேலூயா. அடிச்சு கொண்டு இருப்பாங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆனா நம்மளை கர்த்தர் அறியாம தலையில இந்த ஒரு முடிவோட கீழே நம்ம காலுக்கு கீழே இருக்குல்ல, நமக்கு காலுக்கு கீழே இருக்குது பார்த்தீங்களா அந்த தூசி, அது நம்மளை ஏற்றுக்கொள்ளலைன்னா தட்டிட்டு போனா ஆட்டம் பாம்பை விட பவராம். சோதோம் கொமோராவை அக்னி இறக்குனதை விட இறக்கிடுவார். நமக்கு தான் நம்ம யாருன்னு தெரியல. அல்லேலூயா சொல்லுங்க. சொல்லுங்க, எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே. ஆமென். நமக்குள்ளே இருக்கின்ற நம் இயேசு என்றும் பெரியவர். பெரிய காரியத்தை அடுத்த வருஷம் என்ன கூப்பிடணும், கூப்பிடலைனாலும் நான் வருவேன். ஏன்னா நிறைய மீதி இருக்கு, நிறைய எழுதுன மூணுல ஒரு பகுதி கூட பேசல. ஆமென் சொல்லுங்களேன். அடுத்த வருஷம் நமக்கு சூப்பரா, நீங்க கூப்பிடலைனாலும் நான் வருவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இந்த இடம் நிரம்பி இந்த இடத்தை அடுத்த இடத்தை தேடி நம்ம பிளான் பண்ணி நல்ல இடத்தை நீங்க பார்க்க போறீங்க தரிசனத்துல. ஆமென் சொல்லுங்க. விரிவான இடத்தை கர்த்தர் தரப்போறாரு. பூமியும் நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையது. ஆண்டவர் சொல்றாரு, தமக்கு பயந்து தமக்கு கிரு தமது கிருபைக்கு காத்திருக்கிறீங்களா? எவ்வளவு பயப்படுறீங்களோ, எவ்வளவு பயப்படுறீங்களோ, கர்த்தருக்கு முன்பாக எவ்வளவு நடுங்குறீங்களோ, அவ்வளவு பெரிய கிருபையை தரப்போறார். உங்களுக்கு கிருபை எப்படி இருக்குமா? வானத்துக்கும் பூமிக்கு எவ்வளவு தூரமா அப்படி இருக்கும். எனக்கு பத்து சந்து தந்தா சர்ச்சு கட்டுவேன்னு சொல்லாதீங்க. ஒரே ஏக்கருக்கு கீழே இருந்தா வீடு தான் கட்டணும், ஒரே ஏக்கருக்கு மேலே இருந்தா தான் சர்ச்சு கட்டணும். என் பையன்கிட்ட கேட்டப்பதான் அவன் சொன்னான், அப்பா நீங்க முந்நூறு அடியோ நானூறு அடியோ கட்டுவீங்க, நான் ஒரு மூணு மூணு மைல் தூரத்துல ஒரு சர்ச்சு கட்டணும்னு பிளான் வச்சிருக்கேன். அப்பனை விட பிள்ளை அப்படிதான் இருக்கும். அல்லேலூயா சொல்லுங்க. எத்தனை கிலோமீட்டர் இருக்காங்க? நீங்க முந்நூறு அடின்னா நான் மூணு கிலோமீட்டர் தூரத்துல, நீங்க முந்நூறு மீட்டர்னா நான் அதுக்கு பத்து மடங்கு மூணு கிலோமீட்டர் தூரத்துல. அப்படிதான் சபையெல்லாம் எழும்பணும். அல்லேலூயா சொல்லுங்க. இதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமா இருக்கு இல்லையா? கர்த்தருடைய பூமின்னு நான் சொல்லணும்னா நீங்க சொல்லணும். இந்த குழிவளையில கர்த்தருக்கு இடம் உண்டு. ஒரு இடத்தை ஒதுக்கித்தான் வச்சிருக்கிறார். அப்ப உங்க தலைமை பாஸ்டர் இருக்க ராஜகுமாருக்கு சபையே திறக்காம இருக்கு. திறக்கலைன்னு நினைக்காதீங்க, சீக்கிரம் திறக்கும். திறக்கும் போது அங்கே இருக்கிற எல்லாம் கிடைக்கும்.
எல்கை எல்லாம் கொடுக்கத்தான் போறார். எல்கை எல்லாம் கர்த்தர் கொடுக்கத்தான் போறாரு. இன்னும் நீங்க ஊக்கமா ஜெபிக்கணும். நம்முடைய அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு அவருடைய கிருபை அவ்வளவு பெரியது. கிருபை எவ்வளவு பெருசா இருக்குதோ அவ்வளவா கிரியை நடந்துட்டே இருக்கும். ஆமேன்னு சொல்லுங்களேன். உங்க கிருபை பெருசாகட்டும். ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். எல்லாரும் எழும்பி நிற்பீங்களா? இனி நான் அதிக பிரசங்கித்தனம் பண்ணக்கூடாது. இனி அஞ்சே நிமிஷம் இனி நீங்க பேசணும். ஆமேன்னு சொல்லுங்களேன். நான் இன்றைக்கு கர்த்தருக்கு பயப்படுவேன் சொல்லுங்க. நான் இன்றைக்கு கர்த்தருக்கு பயப்படுவேன். ஆண்டவருடைய கிருபை என்னை விட்டு விலகவே கூடாது. மெய்யாகவே கர்த்தருக்கு இந்த வசனத்தை எனக்கு இரவு முழுவதும் ரா முழுவதும் இந்த வார்த்தை எனக்கு தந்து உங்களுக்காக பேச வைத்து. ஆமென். இந்த வசனம் எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறது. அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரியதாய். நீங்க கர்த்தருக்கு பயப்பட்டு பாருங்க. கர்த்தருக்கு முன்பாக நடுங்குங்க. ஆமென். கர்த்தருக்கு பயப்படுதல் என்றால் என்ன தெரியுமா? தீமையை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். என்னென்ன காரியம் தீமையா இருக்கோ அதெல்லாம் விட்டு விலகணும், நடுங்கணும். ஆண்டவருக்கு முன்பாக நடுங்கணும். உமக்கு பயப்படுகிற பயத்தினால ஏன் உடம்பு சிலிர்க்கிறது? ஆமென். அல்லேலூயா. யோசேப்பு போத்திபார் மனைவியை பார்த்து சொல்றாரு, நான் இவ்வளவு பெரிய பாவம் செய்ய முடியாது. கர்த்தர் என்னத்தோட கர்த்தர் என்ன உன்னிடத்துல ஒப்பு கொடுக்க விட மாட்டார். நான் எவ்வளவு பெரிய பாவம் செய்ய, நான் அப்படி பாவம் செய்ய மாட்டேன் அப்படி என்று அவன் ஜெயம் எடுத்தான். இன்றைக்கு வந்திருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் ஒரு பெரிய கிருபையை உங்க மேல ஊற்ற விரும்புகிறார். அந்த கிருபை எவ்வளவு பெரியதோ அது ஜீவனை காட்டிலும் கர்த்தருடைய பெரிய கிருபை. கிருபை வானங்களுக்கு மேலான கிருபை என்றும் உள்ளது. இந்த கிருபை பெரியது. இந்த கிருபை உங்களுக்கு நித்திய ஜீவனை தரும். இந்த கிருபை உங்களை நித்திய ராஜ்யத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. கிருபை, கிருபை. அப்பா, அப்பா, பெரிய கிருபையை இந்த நாளிலே வந்த அத்தனை பேருக்கு கொடுங்கப்பா, கொடுங்கப்பா, கொடுங்கப்பா. பெரிய கிருபை, பெரிய கிருபை. தகப்பனே, எங்களை சரியான நேரத்தில் கிருபையே எல்லாரும் ரெண்டு கரத்தையும் அப்படியே பரலோக தேவனுக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாயிருக்கிறது, அவ்வளவு பெரியது. தமக்கு பயப்படுகிறவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற கிருபை பெரியது. அந்த கிருபை இன்றைக்கு வேணும். உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றுமில்லையே இயேசுவே. நான் வாழ்ந்தது உங்க கிருபை, நான் வளர்ந்தது உங்க கிருபை, என்னை உயர்த்தி என்னை உயர்த்தி வைத்தீரே கிருபையே. இரக்கமுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு ஜெபித்த ஆசை தீரலப்பா, எங்களுக்கு ஆராதித்த ஆசை தீரல, எங்களுக்கு பாடி ஆசை தீரல, எங்களுக்கு போதித்த ஆசை தீரல தீரல, சாட்சி சொல்லி ஆசை தீரல, எங்களுக்கு பிரசங்கித்த ஆசை தீரலப்பா. இப்பொழுதே இந்த மக்களையும் இந்த தேசத்தையும் உம்முடைய பெரிய கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய பெரிய கிருபைக்கு ஒப்பு கொடு ஆண்டவரே. இன்றைக்கு இந்த இடத்தை விட்டு ஒருவர் கூட வெட்கத்தோடு போகக்கூடாதப்பா, வேதனையோடு போகக்கூடாதப்பா. வந்த வண்ணமா வியாதியோட, கலக்கத்தோட, மனபாரத்தோட ஒருவரும் போகவே கூடாதப்பா. இப்பொழுதே ஒவ்வொரு பேருக்கும் புதிய கிருபையை கொடுங்க, பெரிய கிருபையை கொடுங்க அப்பா. அப்பா, ஒவ்வொரு பேர் மேலும் உம்முடைய பெரிய கிருபை இறங்குவதாக. அந்த பெரிய கிருபையினால பெரிய பெரிய காரியத்தை, பெரிய பெரிய காரியத்தை உலகமெங்கும் உலகமெங்கும் ஒவ்வொரு பேரும் செய்யும்படியான கிருபை இப்பொழுது தம்முடைய பிள்ளைகள் மேல் இறங்கட்டும். கற்றுக்கொள்ளுங்க. தகப்பனே, தகப்பனே, உம்முடைய பெரிய கிருபை, உம்முடைய பெரிய கிருபை கர்த்தரே, கர்த்தரே, ஆண்டவரே, தாழ்மை உள்ளவனுக்கு தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறவர், எளியவனை குப்பையிலிருந்து எடுக்கிறவர். எல்லார் மேலும் ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை கடந்து வருகிறது. பெரிய கிருபை உங்களை பெரிய பெரிய காரியம் செய்ய வைக்கும், உலகத்தை கலக்க வைக்கும். உயிருள்ள தெய்வத்தை, உயிருள்ள தெய்வத்தை உலகம் அறியும்படி நிரூபிக்கும். ஆண்டவர் நம்மோடு பேசினதினால ஆத்துமாவை பார்த்து சொல்லுங்க, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. பிள்ளைகளே, எனக்கு உண்மையிலேயே எல்லையில்லாத சந்தோஷம். அருமையான ஊழியக்காரரையும் மனைவியையும் மூன்று பிள்ளைகளையும் ஆண்டவர் அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பார். இந்த இடத்துல இன்றைக்கு வந்த உங்க மேல ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறும். ஒருவர் கூட இந்த இடத்திலிருந்து துக்கத்தோடு போவதில்லை. எல்லாரும் நிறைவான சந்தோஷத்தோடு கர்த்தரே எங்களை இன்றைக்கு கொண்டு வந்தார், கர்த்தரே ஊழியக்காரரை கொண்டு பேசினார் என்ற சந்தோஷத்தோடு நீங்க வாழ்ந்து எல்லாவற்றிலும் வாழ்ந்து பூமியில வாழுகிற நாளெல்லாம் கர்த்தருக்கு சாட்சியா வாழுங்க. கர்த்தருக்காக எதையாகிலும் செய்யணும் என்கிற தீர்மானத்தோடு வாழுங்க. வேதத்தை மார்போடு அணைப்போமா? ஆண்டவரை பார்த்து சொல்லுவோமா? என்னோட சேர்ந்து சொல்லுங்க. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் நமது ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் இரக்கமும் சமாதானமும் நம்மை தேற்றி வழிநடத்தி வருகிற பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் ஆராதனையும் சத்தியமும் நம் அனைவரோடும் உலகமெங்கும் இருக்கிற ஒட்டுமொத்த ஊழியர்கள், அனைத்து மிஷனரிகள், ஐந்து வித ஊழியம் செய்கிற அப்போஸ்தல, தீர்க்கதரிசி, போதகர்கள், சுவிசேஷகர்கள், மேய்ப்பர்கள் யாவரோடும் அகில உலகமெங்கும் இருக்கிற கர்த்தருடைய விசுவாசிகளோடு அனைத்து தலைவர்கள், அதிகாரிகள், ராஜாக்கள், நீதிபதிகள், மனிதர்கள், உயிரினங்கள், ஆண்டவருடைய அனைத்து படைப்புகளோடு இன்றும் என்றுமாய் சதாகாலங்களிலும் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் மகிமையின் வருகையிலே நாம் எல்லாரும் மாசற்ற மணவாட்டியா மிகுந்த மனமகிழ்ச்சியோடு காணப்படுகிறது வரைக்கும் திரியேக தேவனுடைய பாதுகாப்பு, பரிசுத்தமும் ஆசீர்வாதம் சம்பூரணமாக நிலைத்திருப்பதாக. அப்படியே தலைக்கு மேல கைய வைங்க. ஆமென். அல்லேலூயா. திரும்பவும் ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.